வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழகத்துல ஏராளமான அரசியல் கட்சிகள் இருக்கு. அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை ஜனநாயக அடிப்படையில யார் வேண்டுமானாலும் தொடங்கிடலாம். அந்த வகையில தான் நடிகர் விஜயும் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி பயணிச்சுட்டு இருக்கார். விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி எப்ப தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. அந்த கட்சியில அவர் பயணித்துக்கிட்டு இருக்கார். தமிழக வெற்றி கழகம் தமிழகத்துல பெருவாரியான இளைஞர்கள் மத்தியில ஒரு ஈர்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நேரத்துல பொதுவா இந்தியா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஜனநாயகத்தினுடைய அடிப்படையில், அதாவது அரசியலமைப்பு சட்டம், அந்த அரசியலமைப்பு சட்டம் எந்த ஒரு நபரும் சொந்தமா கட்சி தொடங்குவதற்கான ஒரு உரிமையை வழங்குது. அந்த வகையில் தான் நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்கார். யார் வேணாலும் கட்சி தொடங்கிடலாம். ஆனால் அந்த கட்சியை அங்கீகாரம் செய்யறதுக்கு, அதாவது அரசியல் கட்சியாக அங்கீகாரம் செய்யறதுக்கு அதற்கு முன்பு வந்து அது பதிவு செய்யப்பட்ட கட்சியா மட்டும்தான் இருக்கும். தேர்தல் ஆணையத்தால பதிவு செய்தால்தான் நீங்க ஒரு கட்சின்னே இருப்பீங்க. அந்த தேர்தல் ஆணையத்துல அங்கீகரிக்கப்பட்டாதான் அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா செய்ய முடியும். அந்த வகையில தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்தால எப்போது அங்கீகாரம் செய்யப்படும் அப்படின்னு தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு நம்ம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா ஒரு கட்சி இருக்கணும்னா அதுக்கு என்னென்ன நடைமுறைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சாலே இதுக்கான விடை கிடைச்சிரும். ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியும் இருக்கு, தேசிய கட்சியும் இருக்கு. தேசிய கட்சி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியால பல மாநிலங்கள்ல இருக்கணும். ரொம்ப குறிப்பா ஒரு நான்கு மாநிலங்கள்லயாவது அவங்க தேர்தலை சந்திக்கணும். கிட்டத்தட்ட அவங்க அந்த நான்கு மாநிலங்கள்லையும் வெற்றியை பதிவு செய்திருக்கணும். அதனால அது தேசிய கட்சிகளுக்கு உட்பட்டது. விஜய் அவர்களை தொடங்கி இருக்கிறது தமிழ்நாட்டிற்கான ஒரு கட்சி. அப்ப இது ஒரு மாநில கட்சி அப்படிங்கக்கூடிய அடிப்படையில நம்ம இந்த கட்சியை பார்க்கலாம். ஒரு மாநில கட்சி தேர்தல் ஆணையத்தால அங்கீகாரம் பெறணும்னா அதற்கு என்னெல்லாம் விதிமுறைகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். தமிழ்நாட்டுல மொத்தம் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி நான்கு. இந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் சேர்த்து ஆறு சதவீத ஓட்டை பதிவு செய்திருக்கணும். கூடவே இரண்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெறணும். ஆறு சதவீத ஓட்டு, இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு, இப்படி இருந்துச்சுன்னா இந்த கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருவாங்க. இதே நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஆறு சதவீத ஓட்டு நம்ம பெற்றிருக்கணும் அந்த கட்சி. அது மட்டும் இல்லாம அந்த ஆறு சதவீத ஓட்டையும் தாண்டி ஒரு எம்பி ஜெயிச்சிருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சுனாலும் அந்த கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருவாங்க. இது ரெண்டுமே இல்லை, வெற்றியே பதிவு செய்யலை அப்படின்னாலும் ஒரு எட்டு சதவீத ஓட்டை ஒட்டு மொத்தமா பதிவு செஞ்சுட்டாங்க, எட்டு சதவீத ஓட்டு பதிவு செய்திருக்காங்கன்னா அந்த கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாகும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், இந்த எட்டு சதவீத ஓட்டை பெற்றனாலதான் நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்களுடைய கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மாறுச்சு. சரி, இன்னொன்று இருக்கு. ஆறு சதவீத ஓட்டும் இரண்டு எம்பிக்களும் வெற்றி பெற்றிருக்கணும். இரண்டு எம்பிக்கள் வெற்றி பெற்றாங்கன்னா அவங்க ஒரு மூன்று சதவீத ஓட்டு, மன்னிக்கணும், மூன்று சதவீத ஓட்டு எடுத்தாலே போதும். இரண்டு எம்பிக்கள் வெற்றி பெற்றதுனாலதான் அண்மையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய tholthirumavalavan அவருடைய கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறுச்சு. அப்ப விஜய் அவர்கள் இப்பொழுது வெற்றியை பதிவு செய்யணும், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறணும்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர் நூறு பேர் ஓட்டு போட்டாங்கன்னா எட்டு பேர் விஜய்க்கு போட்டாங்க அப்படிங்கிற சூழலை ஏற்படுத்தணும். இதற்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் அவர்கள் எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீத ஓட்டை பெற்றார் முதல் தேர்தலில். அதனால் அவர் முதல் தேர்தலிலேயே தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தார். ஸோ அந்த வகையில விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறணும்னா அவருக்கு முன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆறு சதவீத ஓட்டு இரண்டு எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணும். அது இல்லைன்னா எட்டு சதவீத ஓட்டை பெறணும். எட்டு சதவீத ஓட்டை பெற்றாலும் விஜய் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறிவிடும். தேர்தல் ஆணையத்தால் ஒரு அரசியல் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட பின்புதான் அவர்கள் நன்கொடைகள் பெற்றால் கூட ஜிஎஸ்டியிலிருந்து விலக்களிக்கப்படும், வரியிலிருந்து விலக்களிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பின்புதான் அவர்களுடைய நடவடிக்கைகள்ல பல சலுகைகளும் கிடைக்கும். அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு வரைமுறை பட்டியலையும் வருவாங்க. விஜய் கட்சி முதல் தேர்தலிலேயே தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறும்னு நீங்க பாக்குறீங்களா? அவருக்கு வேறு என்ன வகையான சவால்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.